வணக்கம் நண்பர்களே, உங்களோட கண் பார்வை மங்கலான மாதிரி இருக்கா அப்படின்னா உடனே இந்த ஒரு டேஸ்டியான ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. வெறும் 7 நாளில் உங்களோட கண் பார்வை 99% அதிகரிக்கும். அதாவது உங்களோட கண்ணில் பார்வை மங்கலாக தெரிய ஆரம்பித்தாலோ இல்லை கண் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலோ அதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே சிகிச்சை எடுத்துக்கணும். சிகிச்சை எடுத்துக்காம கண்ணை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட கண் பார்வை பறிபோக நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட டெய்லி வழக்கமான வேலைகளை செய்கிறதுக்கு நமக்கு கண்கள் மிக மிக இன்றியமையாதது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளோட வாழ்க்கை சூழ்நிலை காரணமாக நிறைய பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகி இருக்கு. அப்படி வரிசைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னா முதல்ல தூரப்பார்வை, கிட்ட பார்வை, கண்புரை, மாக்குலர் டீஜென்ரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா, அதுக்கப்புறம் மெட்ராஸை, கண்ணுலேருந்து அடிக்கடி நீர் வடிகிறது, கண் சிவத்தல், கண் அரிப்பு, கண்ணில் எரிச்சல் போன்ற நிறைய பிரச்சனைகளால் இன்னைக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கண் பார்வை சம்பந்தமான குறைபாடுகளை போக்க இந்த டேஸ்டியான ரெமடி ஒன்றே போதுங்க. இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட பலன்களை பார்த்து நிச்சயமாக பிரமிச்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டிஜிட்டல் கேட்ஜெட்டை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் நீங்கள் அதிக அளவில் டிஜிட்டல் கேட்ஜெட்டை பயன்படுத்தும் பொழுது உங்களோட கண் பார்வையில் குறைபாடு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலோ, கண்ணில் ஏதாவது அடிபட்டிருந்தாலோ, இல்லைன்னா மரபு வழியில் கூட உங்களுக்கு கண் பார்வையில் குறைபாடு வரலாம். எந்த வழியில் கண் பார்வை மங்கலாக தெரிய ஆரம்பித்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிடுங்க. இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் எள். நல்ல வெள்ளையாக இருக்கக்கூடிய எள்ளை நான் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். எள்ளில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று கருப்பு எள்ளு, இன்னொன்று வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய வெள்ளை எள். ஸோ உங்ககிட்ட எந்த எள் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதையே தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நான் வெள்ளை எள்ளை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வெள்ளை எள்ளில் விட்டமின் இ சத்து அதிக அளவில் இருக்குது. அதே போல் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளோட கண்களுக்கு மிக மிக இன்றியமையாதது. அதே போல் எள்ளில் ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது. ஸோ நம்மளோட கண் பார்வையை மேம்படுத்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே அவசியமானது. அந்த ஊட்டச்சத்துக்கள் எள்ளில் நிறையவே இருக்குது. நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு எள் எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் குணமாக்கி உங்களோட கண் பார்வையை மேம்படுத்தும். மங்கலான பார்வையை அதிகரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த எள்ளில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இப்போ நான் எள் தயாராக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் பாதாம். கண் பார்வையை மேம்படுத்த நட்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதில் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியது பாதாம். 50 கிராம் அளவுக்கான எள்ளுக்கு நம்ம ஒரு 10 பாதாம் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த பாதாமில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் இ இருக்குது. அதே போல் பாதாமில் கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய பீட்டா கரோட்டின் இருக்குது. ஸோ பாதாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது உங்களோட கண்ணில் வரக்கூடிய கண் வறட்சியை போக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், கண் அழுத்தத்தை குறைக்கும், கண்ணில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கும். வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்ட பார்வை போன்ற பிரச்சனைகளுக்கு அற்புத நிவாரணம் தரக்கூடியது பாதாம். ஸோ 10 பாதாமை இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய பொருள் கருமிளகு. கருமிளகு கபத்துக்கு எந்த அளவுக்கு அற்புதம் செய்யக்கூடியதோ அதே போலதான் கண் பார்வைக்கும். கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய சத்துக்களோட சேர்த்து இதில் அபரிவிதமான ஆற்றல் நிறைஞ்சு இருக்கு. ஸோ 10ல இருந்து ஒரு 15 கருமிளகை நம்ம இந்த ரெமடிக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த கருமிளகை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதுவும் உங்களோட கண்ணில் உண்டான வறட்சியை போக்கும், கண் அழுத்தத்தை குறைக்கும், தூரப்பார்வை, கிட்ட பார்வை, மாக்குலர் டீஜென்ரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா, கண்புரை போன்ற எந்த விதமான பிரச்சனைகளையும் என்றைக்குமே உங்களுக்கு வரவிடாமல் கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க கருமிளகு. ஸோ நான் 10ல இருந்து 15 கருமிளகை இப்போ தயாராக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு சுத்தமான நல்ல தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 50 கிராம் அளவுக்கான எள், 10 பாதாம் பருப்பு, 10ல இருந்து 15 கருமிளகு, இந்த மூணத்தையும் சேர்த்து மிக்சியில் வச்சு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ பவுடர் ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் 200 ml அளவுக்கான பால் சேர்த்துட்டு பால் பொங்கி வர்ற டைமில் நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பால் பொங்குனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இதில் சுவைக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கற்கண்டு சேர்த்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கு அப்புறந்தாங்க இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடணும். இந்த ரெமடியை தொடர்ச்சியாக 7 நாளுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கண் பார்வை நிச்சயமாக 99% அதிகரிக்கும். உங்கள் கண் மங்கலாக இருக்குது அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய மிக டேஸ்டியான சிம்பிளான சூப்பரான ரெமடி தான் இந்த ரெமடி. இந்த ரெமடியை சாப்பிட்டா 3 நாள்லையே உங்களுக்கு அதோட ரிசல்ட் ஓரளவுக்கு தெரிய வரும். அதை தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். மங்கலான பார்வை, தெளிவில்லாத பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு, கிட்ட பார்வை, மாக்குலர் டீஜென்ரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா, கண்புரை, மெட்ராஸை, கண் அழுத்தம், கண் வறட்சி, கண்ணிலிருந்து அடிக்கடி நீர் வடிதல், கண்வலின்னு எல்லா விதமான பிரச்சனைகளை போக்கவும் தாராளமாக நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிடலாங்க. இந்த ரெமடியை சாப்பிடுங்க, நிச்சயமாக உங்களோட கண் பார்வை தெளிவுபடும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.